Welcome to Tamil Cine Politics channel.
வணக்கம் நண்பர்களே, நான் அருள் விஜய், Tamil Cine Politics நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்று பார்க்க போகிறோம் akanda 2 படம் எப்படி இருக்கிறது என்று. akanda 2 ஒரு மாஸ் ஆக்ஷன் என்டர்டெய்னர் படம். இந்த படத்தில் ஹீரோவின் என்ட்ரி, அதிரடி ஆக்ஷன், வில்லன் ஹீரோ மோதல்கள் மிகவும் முக்கியம். ஆரம்பத்திலிருந்தே படம் ஹை எனர்ஜி சீன்ஸ்லா உள்ளது. முதலில் நல்ல விஷயம், நந்தமூரி பாலகிருஷ்ணா அவரது மாஸ் அப்பீல் இன்னும் கசப்பில்லாமல் இருக்கிறது. ஆக்ஷன் அண்ட் விஷுவல்ஸ், ஹீரோவின் moves, climax fight, stunt sequences கிரௌடை கவரும். Mass moments, hero dialogues, punch dialogues ஆடியன்ஸுக்கு பிடிக்கும். பல விமர்சனர்கள் இதை பியூர் மாஸ் ட்ரீட் என்று பிரைஸ் பண்ணியுள்ளனர். ஆனா சில குறைச்சல்கள் இருக்கிறது. ஸ்டோரி லாஜிக், சில காட்சிகள் லாஜிக் இல்லாமல் ஓவர் the டாப்பா இருக்கு. கேரக்டர் டெப்த், எமோஷனல் கனெக்ஷன் குறைவாக உள்ளது. அப்பீல், மாஸ் மூவி தான், அதனால் சீரியஸ் ஸ்டோரி லவ்வர்ஸுக்கு சற்று பிடிக்காமல் இருக்கலாம். சுருக்கமாக, akanda 2 மாஸ் ஆடியன்ஸுக்கு சூப்பர் என்டர்டெய்னிங். லாஜிக் அல்லது டீப் ஸ்டோரி எதிர்பார்ப்பவர்கள் சற்று டிசப்பாயிண்டட் ஆகலாம்.